எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் பதினைந்து முதல் முப்பது வரை ஆனி மாதம் ஆனி சூரியன் அற்புதமாய் உங்களுக்கு தரக்கூடிய அனுகூலங்கள் அல்லது அனுகூலமற்ற நிலைகளை எப்படி சமாளிப்பது என்பதை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை முழுவதுமாக கேட்பது மூலமாக ஒரு விரிவான விளக்கமான கிரகங்கள் தரக்கூடிய அந்த அனுகூலங்கள் பொது பலன்களை உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்களுக்கு தருகின்றேன். சரள யோகம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். காரணம், பதினோராம் இடத்து அதிபதி மற்றும் உங்களுக்கு அஷ்டம நிலைக்கான அதிபதியான புதன், அந்த எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலேயே இருப்பது சரள யோகம். அது மட்டுமல்லாமல் அது ஒரு விபரீத ராஜயோகத்தையும் தருகிறது. கடமையை செய்து பலன் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு இருந்தீர்கள் என்றால் அதற்கு ஒரு பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டுமல்ல, புதன் குருவோடு இணைந்து அங்கு சூரியனும் இணைந்திருக்கக்கூடிய அந்த மூன்று கிரக இணைவு, திரு திரிகிரகி யோகம் என்று சொல்வார்கள். அந்த மூன்று கிரகங்களும் அங்கு இணைந்து தரக்கூடிய அந்த அற்புதம் என்பது உங்களுடைய கையிருப்பை நியாயமான முறைகளிலே முயன்றும் உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரவில்லை, உங்களுடைய பேச்சு, அந்த பேச்சின் காரணமாக வந்திருந்த சிக்கல், இவற்றிலே வெற்றி பெற முடியவில்லை. இந்த விஷயங்களிலெல்லாம் ஒரு தீர்வை தருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் இந்த மாதங்களிலே தரும். அது மட்டுமல்லாமல் நிபுண யோகம் அமைகிறது. நிபுண யோகம் என்பது சூரியன் புதன் இணைந்து இருப்பது அஷ்டம நிலையில ஏதாவது இதுவரை இருந்த மறைந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏதோ ஒரு தேவையில்லாமல் சிக்கல், ஏதோ ஒரு சதி வலையில் சிக்கி கொண்டது அல்லது சதி செய்து சிக்கி கொண்டது என்று எப்படி இருந்தாலும் அவற்றிலே இருந்து ஒரு விடுதலையை பெறுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு விமோசனத்தை பெறுவதற்கான அற்புதமான காலமாக இந்த நாட்கள் அமையும். நிச்சயம் வருத்தங்களிலிருந்து வெளியேறுவதற்கு இந்த விபரீத ராஜயோகம் மற்றும் இந்த திரிகிரகி யோகம், அதோடு இணைந்து இருக்கக்கூடிய இந்த புத ஆதித்யம், இவையெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமாக உதவுகிறது என்று தான் சொல்ல வேண்டும் இந்த வாரத்தில். ஆகினால் எந்த ஒரு விஷயம் என்றாலும் சற்று பொறுமை என்பது தேவை. படபடப்பு இருக்கக்கூடாது. நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்ற அந்த எண்ணத்திலேயே செயல்படாமல் வெற்றி பெறுவதற்கான உண்மையான நேர்மையான வழிகளை தேர்ந்து செயல்படும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருப்பது என்னவென்றால் அந்த பழி வாங்கலாம் என்ற ஒரு குணம் மேலோங்கும். அதிலிருந்து வெளிவந்தால் மட்டும்தான் வெற்றி. ஏனால் விருச்சிக ராசிக்கு சாபக்கேடு அதுதான்.
அண்ணன் தம்பி, தாய் தந்தை, மகன் மகள் என்ற உறவுகளுக்கு கூட அதை எப்படியாவது நாம் தான் மிஞ்சி நிற்க வேண்டும் என்ற அந்த பண்பு ஏற்பட்டுவிடும். அந்த பண்பு தான் பல நேரங்களிலே உங்களை கீழிழுத்து போடும். எப்படி ஒரு பரம பதத்திலே பாம்பின் தலையிலே போய் ஒரு காயை வைத்தோம் என்றால் அது வால் இருக்கும் இடத்திற்கு வந்து விடுமோ, அது போன்று எந்த அளவிற்கு உயர்ந்தாலும் அந்த ஆணவம் கன்மம் மாயையிலிருந்து விடுபடாமல் இருந்தால் சிக்கல் இருக்கு. ஏன் சொல்கிறேன் என்றால், வாழ்க்கையில் வெற்றி பெற மனநிலை அமைதியாக இருக்க வேண்டும். இந்த நிலைகளுக்குள் சிக்கிக் கொண்டீர்கள் என்றால், அந்த குற்ற உணர்வு, பழி வாங்கக்கூடிய உணர்வுகளை சிக்கிக் கொண்டீர்கள் மனம் தடுமாறிக்கொண்டே இருக்கும். எப்போதுமே வளைந்து கொடுக்காத எந்த ஒரு விஷயமும் உடைந்து போவதாகத்தான் இயற்கை படைத்திருக்கிறது. ஆகையினால் தான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். மேலும் இந்த மாதத்திலே இந்த புதன் குரு ஆதியோகம் என்ற ஒரு அமைப்பையும் ஏற்படுத்துகிறது. ஆகையினால் உங்களுக்கு நல்ல சுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது அமைதியா இருக்க வேண்டும். அமைதியா இருந்து வெற்றியை பெற வேண்டும். ஏனென்றால் ஆறாம் இடத்துல சுக்கிரன் சென்றிருப்பது ஒரு சாதுவை போன்ற ஒரு குணம் படைத்திருந்தால் வெற்றிக்கான வழி என்பது நிச்சயமாக இருக்கும். இப்படியாக கிரகங்கள் பல யோகங்களை தருகிறது. அதோடு முக்கியமாக பத்தாம் இடத்துல கேது செவ்வாய் இணைவு, உங்களுடைய ராசிநாதன் கேதுவோடு இணைவது. கேது இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே மிக மிக உயர்ந்த நிலையில நல்லதையோ கெட்டதையோ தந்துவிடும். அப்படிப்பட்ட கிரகம் செவ்வாயை போன்றே செயல்படும். உங்கள் ராசிநாதனை போன்று பன்மடங்கு செயல்படக்கூடிய ஒரு கிரகத்தோடு உங்களுடைய ராசிநாதனே நீச்ச நிலையிலிருந்து நீங்கி சிம்மத்தில் பத்தாம் இடத்திலே இணைந்திருப்பது என்பது, ஏனென்றால் பத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் மிகப்பெரிய ஏற்றம் என்று சொல்வார்கள் வாழ்க்கையிலே. இப்போது இரண்டு பாவிகள் ஒன்று படுபாவி. ஆகையினால் மிக அற்புதமாக தொழில் வளம் இருக்கும், இழந்த புகழை மீட்டெடுக்கலாம். ஆனால் கேது அங்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கு உண்மை இருக்க வேண்டும், உள் அன்பு இருக்க வேண்டும். இதனோடு கூட வீரியம் சார்ந்த ஒரு உழைப்பு, அதாவது வீரியம் சார்ந்த உழைப்பு என்றால் கோபம் ஆக்ரோஷமே இல்லாமல் நல்ல முறையிலே அன்பு பாசத்தோடு ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கும் போது மிகப்பெரிய வெற்றிகளை தந்து விடுவதற்கு அற்புதம். இந்த பத்தாம் இடத்த அற்புதம் என்பது இந்த மாதம் மட்டுமல்ல, ஜூலை இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த இணைவு என்பது இருக்க போகிறது. ஆகையினாலே பத்தில் கேது இருப்பது நல்லதுதான். ஆனால் நான்கில் உங்களுக்கு ராகு அமைந்திருக்கிறார். அதை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது சிக்கல் இருக்குமா? இருக்காது. காரணம், குருவினுடைய பார்வை என்பது இருக்கிறது. மேலும் பத்தாம் இடத்துல எந்த விதமான சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள் ஈடுபட்டாலும் அந்த பத்தாம் இடம் ராசி கட்டத்தின் பன்னிரண்டு நிலைகளையும் உங்களையும் சேர்த்து, அதாவது தன்னிலையும் சேர்த்து பாதித்து விடும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அதனால் தீம் ஆஃப் this month அல்லது வரக்கூடிய மாதங்களுக்கு அல்லது வரக்கூடிய வருடங்களுக்கு கூட சொல்லலாம். ஒரு ஒன்று ஒன்றரை வருடத்திற்கு மொத்த திட்டமே எப்படி இருக்க வேண்டும் என்றால், எந்த விதமான சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயத்தில் ஈடுபடக்கூடாது. விதிகள் மற்றும் சட்டங்களை மீறுவது எப்படியாவது சாதித்து விடலாம் என நினைத்தீர்கள் என்றால் அங்கு ஒரு மோசமான சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். மேலும் குடும்ப உறவுகளில் குறிப்பாக லவ் ரிலேஷன்ஷிப், திருமண உறவு, கணவன் மனைவிக்கான உறவு, இது வயது வித்தியாசமே இல்லாமல் எந்த நிலையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்லவில்லை என்றால் வாழ்க்கையில கெட்டுப்போக வழிவகுத்துவிடும். இந்த நேரத்திலே கணவன் மனைவிக்கான சண்டை, பிரிவு, அம்மா வீட்டிற்கு செல்கின்றேன் என்றெல்லாம் செல்வது, அல்லது அம்மா வீட்டிற்கு செல் என்று கணவன் மனைவியை செல்வது, விருச்சிக ராசி கணவனாக செல் சொல்வதெல்லாம் அவர்கள் திசை மாறி செல்லக்கூடிய வேறு நபர்களோடு வேறு உறவுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய, அது காதல் உறவாக இருக்கலாம் அல்லது எல்லை மீறிய உறவாக இருக்கலாம். இது பிற்காலத்திலே இணைந்தாலும் சங்கடத்தை தரும், கஷ்டத்தை தரும். ஆகையினாலே இதுல கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில ஆன்மீக துறையில மனதை ஈடுபடுத்துங்கள். அதாவது பக்தி மார்க்கத்திலே பக்தி மார்க்கத்திலே ஈடுபடுத்தும் போது நல்ல கதைகளை எல்லாம் கேட்க வேண்டுமே தவிர ஏதேனும் ஒரு குரூரத்தை, கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய, கோபத்தினால் சாதித்து விடலாம் என்று எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பற்றிய கதைகளை எல்லாம் கேட்காதீர்கள். பிரம்மன் ஒரு தலை, இப்போது பிரம்மனுக்கு நான்கு தலை தான் இருக்கிறது. ஆனால் பஞ்ச தலைகளோடு ஐந்து தலைகளோடு இருந்த பிரம்மன் ஒரு தலையை ஏன் இழந்தான் என்ற கதையை கேட்டால் அது கேவலமாக இருக்கும். ஆகையினால் அது போன்ற நிலைகள் இந்த காம்பினேஷனில், இப்போது இருக்கக்கூடிய காம்பினேஷனில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே நமக்கெல்லாம் ஒரு தலைதான் இருக்கிறது. ஆகையினால் அதை இழப்பு, தலை இழப்பது என்றால் என்ன? அசிங்கப்படுதலோ மானக்கேடுக்கோ சிக்காமல் இருங்கள். எந்த விதமான ஆபத்தான சூழ்நிலை என்று இருந்தாலும் அதிலிருந்து விலகி இருங்கள். புனிதமான விஷயங்களிலேயே ஈடுபடுங்கள். ஏனென்றால் இந்த மாதத்தினுடைய ஒரு பாதி சென்று இரண்டாம் பாதியிலே தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். ஆகையினாலே இது புனிதமான நிலையில் இருந்தால் வெற்றிக்கான வழிகள் அபூர்வமாக, அபாரமாக, அனுகூலமாக இருக்கும். இல்லை என்றால் அப்படியே மாறி சற்று கஷ்டங்களை தரும். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இடமாற்றம் போன்ற விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வேலையை சார்ந்து மேற்கொண்டு செல்ல வேண்டும் என்றால், ஒரு அரசு வேலையில இருக்கிறீர்கள் என்றால், அரசு அதிகாரிகளாக இருக்கிறீர்கள் என்றால் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம், கூடுதல் அக்கறை என்றெல்லாம் நிச்சயமாக தேவை. எந்த விதமான உபகரணங்களை வேலையிலே பயன்படுத்துகிறீர்கள் என்றாலும் மிக கவனத்தோடு பயன்படுத்துங்கள். ஆற்றல் சார்ந்த எக்யூப்மெண்ட்ஸ், எனர்ஜி எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்தும் போது, ஹெவி மிஷினரிஸை பயன்படுத்தும் போது சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் சக ஊழியர்கள் உங்களுக்கு, அதாவது உங்களை பாராட்டுவார்கள். அந்த பாராட்டிலே மயங்கி விடாதீர்கள். அது ஏதேனும் உங்களை திசை திருப்ப இருக்கலாம், அல்லது உங்களிடமிருந்து ஏதேனும் ஒன்றை பறிக்க இருக்கலாம். கவனம். தனியார் துறையிலே வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் என்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக மூத்தோர், அதாவது மேலதிகாரிகள் அல்லது முதலாளிகளினுடைய ஆதரவு என்பது நிச்சயம் உங்களுக்கு தேவை. அதே சமயத்திலே வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், வேலை இழந்து தேடுபவர் அல்லது புதிதாகவே வேலை தேடுபவர்கள் வாழ்க்கையிலே முதன்முறை என்றாலும் கூட மனம் தளராமல் இந்த மாதத்தில் தொடர்ந்து உங்களுடைய அந்த வேலை தேடுவதற்கான அந்த மும்முரத்தில் ஈடுபடுவது என்பது வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். சரி, பணம் மிக முக்கியம் அல்லவா? நிதி நிதி ரீதியாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த இதுவரை இருந்தது மிக சாதகமாக இருந்திருக்கும். இந்த மாதத்தினுடைய அந்த சூரியனானவர் இப்போது ஆணி சூரியனாக மாறிவிட்டார். இதற்கு முன்பாக வைகாசி சூரியனாக இருக்கும்போது ஆதாயங்கள் வந்திருக்கும். இப்போது ஆணி சூரியனாக இருக்கும்போது அனுகூலங்கள் சற்று குறைவாக இருக்கும். நிதி விஷயத்திலே சற்று கூடுதல் கவனம், விழிப்புணர்வு தேவை. பேராசை இருக்கக்கூடாது. எந்த விதமான பண பரிவர்த்தனையிலும் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அல்லது பணம் கொடுக்கல் வாங்கலிலும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று தான் கிரக நிலைகள் சொல்லுகிறது. பேராசை பெருநஷ்டத்தை தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் அதிகப்படியான பேராசை உங்களை ஏதேனும் ஒரு வலையிலே சிக்க வைத்து சீரழிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் பேராசை பெருநஷ்டம் என்ற அந்த மந்திரத்தை தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருப்பது, அது மட்டுமல்ல, ஏதேனும் இந்த எட்டாம் இடத்து குரு சில மறைந்திருந்த விஷயங்களை பெரிதுபடுத்தி விடுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. உடல்நல கோளாறுகளிலே ஏதேனும் சிறு சிறு பிரச்சனை என்றாலும் உடனடியாக மருத்துவம் பார்த்துக் கொள்வது நல்லது. அதே சமயத்தில் நிதி ஆதாயங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றால் உங்களுடைய மூத்தோர் சொத்து, மூதாதையர் சொத்து வராது என்று நினைத்திருந்தது வருவதற்கான பிரம்மாண்ட வாய்ப்புகளையும் இந்த மாத கிரக நிலைகள் உங்களுக்கு நிச்சயம் தருகிறது. உடல் நலத்தை பொறுத்தவரை குரு பகவான் இந்த மாதம் முழுக்க எட்டாம் வீட்டில் இருப்பதும் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருப்பதும் உங்களுடைய உடல் நலத்தின் மீது கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனம் தேவை. உடல் உஷ்ணம், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படலாம். எப்போதும் ஒரு குளிர்ந்த நீர், தண்ணீரை உங்களோடு வெளியே செல்லும் போது வைத்திருப்பது நல்லது. ஜூன் பதினைந்து முதல் சூரியனானவர் புதனும் எட்டாம் வீட்டிலே அமைவதன் காரணமாக சற்று சரும நோய்களை தவிர்க்கக்கூடிய அமைப்பிற்கு வெளியில வெயிலில சென்றீர்கள் என்றால் அதை தற்காத்துக் கொள்வதற்கு, சன் பேர்ன் தற்காத்துக் கொள்வதற்கான அந்த முறைகளை கையாள்வது சிறப்பு. தலைவலி இருக்க வாய்ப்பு இருக்கும். உடல் விளையாட்டு, பிசிக்கல், அதாவது உங்களுக்கு உடல் சார்ந்த விளையாட்டுகள், வீரதீர விளையாட்டுகள், உடல் உழைப்பு எங்கு அதிகம் தேவைப்படுகிறதோ அந்த இடத்துல மிக கவனமாக இருங்கள். ஏனென்றால் கனமான பொருட்களை தூக்குவது, அதிக நேரம் உடற்பயிற்சி செய்வது, இவையெல்லாம் கூட மனதிலும் நெஞ்சிலும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் சூட்சமாக சொல்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சில சமயங்களிலே மிகப்பெரிய வல்லுநர், மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாம் கூட இந்த உடற்பயிற்சி செய்யும் போதுதான் அவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டதையெல்லாம் நீங்கள் செய்தியில் அறிந்திருப்பீர்கள். ஆகையினால் கவனம். ஒரு தொழில் தொழிலதிபராக இருக்கிறீர்கள் என்றால் இதுவரை இலக்குகளை அடைந்திருப்பீர்கள். இந்த மாதத்திலே இந்த மீண்டும் மீண்டும் உள்ள இந்த ஜூன் பதினைந்து முதல் முப்பது வரை உங்களுடைய இலக்குகளை அடைய புத ஆதித்யம் உதவும். வணிகத்திலே சரியான முடிவுகளை எடுக்கும் போது நிச்சயமாக பயன் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இங்கும் பேராசை என்பது சில இழப்புகளை தந்துவிடும். ஒட்டுமொத்தமாக லாபத்தில் இருப்பீர்கள். பேராசை மட்டும் இல்லை என்றால் இலக்குகளை நிர்ணயிங்கள். ஆனால் சட்டத்துக்கு புறம்பாக ஏதேனும் வரும் என்றால் அதை மட்டும் ஏற்காதீர்கள். சேமிப்பு உயரும். ஏனென்றால் செலவு தொழிலாளர்களுக்கு, தொழில் அதிபர்களுக்கு, வியாபாரிகளுக்கு செலவு குறைந்து ஒரு சேமிப்பு உயரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். காதல் உறவுகளில சில நேரங்களிலே ஒரு எதிர்நிலையை நீங்கள் பார்க்கலாம். புரிந்து நடந்து கொள்வதற்கு பாருங்கள். எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் அன்பை மறைத்து வைத்திருப்பதோ அல்லது அன்பில்லாத விஷயத்துல அன்பை வெளிப்படுத்தி ஏதேனும் பெற முயற்சிப்பதோ, இந்த இரண்டு நிலைகளுமே சிக்கலை தரும். உள்ளார்ந்த உண்மையான அன்போடு பழகும் போது நிச்சயம் வெற்றி என்பது இருக்கும். திருமணத்தில் முடியுமா காதல் என்றால் இந்த மாதத்திலே அப்படி வாய்ப்பு சற்று குறைவாக இருக்கிறது. திருமண உறவிலே விட்டு கொடுத்து சென்றீர்கள் என்றால் அது உங்களுக்கு அனுகூலம், சாதகத்தை தரும். மாதத்தினுடைய பிற்பகுதியிலே பார்க்கும்போது உங்களோடு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ரிலேட்டிவ், செகண்ட் ரிலேட்டிவ், கணவன் மனைவி, மாமனார் மாமியார், மைத்துனர், இந்த உறவுகளுக்கு இடையிலே ஒரு சிக்கல், ஒரு விரிசல், ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. கவனத்தோடு இருக்க வேண்டும். கணவன் மனைவி சண்டையை பெரிதுபடுத்திக் கொள்ளக்கூடாது. அப்படி இந்த காலகட்டத்திலே பெரிதுபடுத்திக் கொண்டீர்கள் என்றால் புதிய பிரச்சனைகள், விரிசல்கள் உருவாக்க இடம் கொடுத்தீர்கள் என்றால் அதை இடம் கொடுக்காமல் அதை தற்காத்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் இல்லாமல் தற்காத்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். ஏனென்றால் முதலிலேயே சொல்லிவிட்டேன், இல்லற உறவிலே சிக்கல் என்றால் எப்படி நடக்கும் என்று. மாணவர்கள் படிப்பிலே சிறு சிறு தடைகள், ஏதேனும் ஒரு கவன சிதறல்கள் ஏற்படலாம். உங்களை தயார் செய்து கொள்வது வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வது வாய்ப்புகள் ஏற்படும். வெளிநாட்டு பயணங்களின் மூலமாக ஆதாயம் நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்பு. விளையாட்டு துறைகளிலே ஈடுபடுகிறீர்கள் என்றால் அதிலே அதிக நேரம் செலவிடுவதை தவிர்த்து கல்வியிலே ஈடுபடுவது வெற்றிக்கான வழி. உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உங்களுடைய பெற்றோர், பெரியோர், ஆசிரியர்கள் சந்தோஷப்படும்படியாக உங்களுடைய நடத்தைகள் இருக்கும். இல்லை என்றால் அப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும். தேர்விலே உயர்கல்வி மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இது காட்டுகிறது. குடும்பத்தில அமைதி ஏற்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சிக்கும் போது நிச்சயம் மகிழ்ச்சி நிச்சயம் ஏற்படும். பரஸ்பரம் அன்பு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து சில நல்ல செய்திகளை நீங்கள் பெற முடியும். வீட்டில் எதையும் ரகசியமாக வைத்திருப்பது என்பது சில நிலைகளிலே சரிதான். தேவையற்ற விஷயங்களை உங்களுடைய முற்கால வாழ்க்கையை பற்றி ஏதேனும் சொல்லி குடும்பத்திற்குள்ளேயே சிக்கலை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய நண்பர்கள், பிரிந்த உறவுகள், இவர்களோடு இருந்த அந்த மனக்கசப்பு நீங்கி உறவுகள் வலுப்படக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. மேலும் எதிர்காலம் உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக அனுகூ அனுகூலம் உள்ளதாக அமைவதற்கு உங்கள் நட்பு உறவுகளின் மூலமாக பல துறைகள் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் அவருடைய ஆதரவு தேவை என்பதை மனதிலே வைத்து செயல்படுவது சிறப்பு. இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடோடு செவ்வாய்க்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ பெண் சன்னிதான தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை தரும். குரு பகவானுக்கான வழிபாடு சிறப்பை தரும். வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே லட்சுமி தாயாருக்கான வழிபாடு ஏற்றத்தையும் மனதிலே அற்புத மாற்றத்தையும் லட்சுமி கடாட்சத்தை இல்லத்திலே தங்க வைக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் என்றால் ஆறு, அதாவது ஜூன் இருபத்தி நான்கு பதினொன்று நாற்பத்தி ஐந்து பி எம் முதல் ஜூன் இரு ஜூன் மாதம் இருபத்தி ஏழு ஒன்று நாற்பது ஏ எம் வரை. ஆகையினாலே இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய நாட்கள் பூரண சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. இந்த நாளிலே புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது நல்லது. புதிதாக கையெழுத்திடுவதோ அல்லது நீண்ட நெடுந்தூர பயணங்களை திட்டமிடுவதோ சற்று தவிர்ப்பது நல்லது. மேலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகள். அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைத்தால் இந்த பதிவினை லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவியுங்கள். அது மட்டுமன்றி இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அல்லது லக்னம் எதுவாக இருந்தும் ராசி விருச்சிகமாக இருந்தால் இந்த பலன் பொருந்தி வரும்படியாக கணித்து தந்திருக்கின்றேன். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள், அனுகூலமற்ற நிலைகளிலே எப்படி கையாள்வது என்பதை பற்றிய தொடர் பதிவுகளை உங்களுக்காக கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி.